ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நூறு நாளுக்கான ரெண்டு ரூபாய் சேமிப்பு சேலஞ்சு தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். சேமிப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் விஷயமா குறைந்த வருமானம். ஒரு உதாரணத்துக்கு ரொம்ப குறைந்த வருமானம் தான் வருது, என்னால் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டு வரும். உங்களுக்கு வந்து தின சேல்ரி, ஒரு உதாரணத்துக்கு முந்நூறு ரூபாய் வந்து ஒரு டெய்லி டெய்லி சேல்ரி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த முந்நூறு ரூபாயில் எண்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வந்து சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்மளுக்கு குறைவான சம்பளம் வந்தாலும் சரி, அதிக சம்பளம் வந்தாலும் சரி, எவ்வளோ சம்பளம் வந்தாலும் அந்த சம்பளத்தில் ஒரு குறைந்தபட்சமாக ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். தின சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வார சம்பளம், மாத சம்பளம் யாராக இருந்தாலும் சரி, நம்ம வாங்குகிற சம்பளத்தில் வந்து சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். குறைந்த சம்பளமாக இருந்தாலும் கூட அதில் எவ்வளவு சேமிக்க முடியும், எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு சேமிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு எட்டாயிரம் ரூபாய் தான் வந்து உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா அதில் உங்களால் எவ்வளவு சேமிக்க முடியும், எவ்வளவு சேமிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்தாப்புல சேமிங்க. சேமிப்பே இல்லாமல் இருக்கக்கூடாது. எனக்கு ரொம்ப கம்மியான சம்பளம் தான் வருது, எனக்கு ரொம்ப குறைவான வருமானம் தான், அதில் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு கேட்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களோட சேமிப்பு. நாளடைவில் வந்து அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பழக்கமாக மாறி இன்னும் வந்து அதிகமாகும், அந்த சேமிப்பு வந்து அதிகமாகும். ஸோ அதனால் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி சேமிப்புங்கிறத ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், வரவுக்கு மீறிய செலவு எப்போதுமே இருக்கக்கூடாது. என்ன காரணம்னா, இருபதாயிரரூபா வந்து வருமானம் வருது அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் வந்து செலவு இருக்கக்கூடாது. அந்த மீதி இருக்கிற ஐயாயிரரூபா வந்து நம்மளோட வருமானத்துக்கு அதிகமான செலவு. ஸோ இன்னொருத்தங்க கிட்ட கடன் மேல் மேல் மேலும் மேலும் வந்து அது கடனாக சேரும். அந்த மாதிரி இல்லாமல் இருபதாயிரம் வருமானம் வருதுன்னா அந்த இருபதாயிரத்தில் சேமிப்பு போக ரிமைனிங் இருக்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து பண்ணலாம், பட்ஜெட் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அந்த இருபதாயிரத்துக்குள்ளே தான் நம்மளோட செலவு இருக்கணும், சேமிப்பு இருக்கணும். அதனால் எப்போதுமே வரவுக்கு மீறிய செலவு இருக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன வருமானம் வருதோ அதுக்குள்ளே நம்மளோட ஃபேமிலியை ஹெல்த்தியாகவும் நல்ல ஃபினான்ஷியல் இதுவாகவும் வந்து ரன் பண்ணுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணணும். மூணாவது விஷயம், எப்படி சேமிப்பது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் வரலாம்.
நிறைய சேமிப்பு முறைகள் இருக்குது. தின சேமிப்பு முறை, உண்டியல் சேமிப்பு, ஆர்டி, நகை சீட்டு, இந்த மாதிரி நிறைய சேமிப்பு இருக்குது. நீங்கள் வந்து நிறைய சேமிப்பு பண்ணலைன்னாலும் ரெண்டுலேருந்து மூணு சேமிப்பை கட்டாயமாக்கிக்கோங்க. உண்டியல் சேமிப்பு, ஆர்டி, இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன சேமிப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக முடியும். அதனால் வந்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு சேமிப்பும் ஒரு ரெண்டு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபாயிலிருந்து உங்களோட சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது நாளடைவில் அதுவே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நிறைய சேர்ந்துகிட்டே இருக்கும். இன்னும் நிறைய சேமிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் உங்களுக்கு வரும். அதனால் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள். என்னால் சேமிக்க முடியுமா முடியுமா அப்படின்னு கொஷின் வைக்காமல் என்னாலையும் சேமிக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். நாலாவது விஷயமா அன்றாட செலவுகளில் எப்படியெல்லாம் சேமிக்கலான்னு. நம்ம டெய்லி டெய்லி நிறைய செலவு பண்ணுறோம் இல்லையா? உதாரணத்துக்கு வந்து காய்கறி வாங்குவோம், மளிகை பொருள் வாங்குவோம். இந்த மாதிரி அன்றாடம் நம்ம செய்கிற செலவுகளில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை வந்து சேமிப்புக்காக ஒதுக்குங்க. ஒரு ஐம்பது ரூபாய் வந்து செலவு பண்ணுறீங்கன்னா அஞ்சு ரூபாயை எடுத்து தனியாக வச்சு ஒரு சேமிப்புன்னு சில்லறை சேமிப்பாக வந்து பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது மாதத்தோட கடைசியில் ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட்டு நூற்றம்பது ரூபாயோ இரநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாயோ அப்படிங்கிறது இந்த அன்றாட செலவுகளில் வந்து நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த நூறு நாளுக்கான ரெண்டு ரூபாய் சேலஞ்ச் எப்படின்னு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்மளோட டோட்டல் டார்கெட் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறு நாள். நூறு நாள் தான் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படின்னா டெய்லி சேமிப்பில் தான் சேமிக்க போகிறோம். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் நாளைக்கு வந்து நியூ இயர் ஒன்றாந்தேதியிலேருந்து சேமிக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மாதம் பத்து நாள் வந்து நீங்கள் சேமிப்பீங்க இல்லையா? அந்த சேமிப்பை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து ரெண்டு ரூபாய் எடுத்து சேமிப்பீங்க. அடுத்த நாள் நாலு ரூபா, அடுத்த நாள் ஆறு ரூபாய், எட்டு ரூபா, பத்து ரூபான்னு ரெண்டு ரெண்டு ரூபாயாக வந்து இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் எனக்கு ஈஸியாக இருக்குது. நான் ஒரு ஐம்பது நாள் வந்துட்டேன் அப்படின்னா அப்போ எப்படி என்னால் எடுத்து வைக்க முடியும், கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா அதையுமே வந்து நான் ஈஸியாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நூறு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு ரூபாயாக அதிகமாக்கி அதிகமாக்கி நீங்கள் வந்து சேமிக்க போகிறீங்க. இப்போ வந்து ஐம்பது நாள் நான் சேமிக்க ஐம்பது நாளுக்கு அப்புறம் என்னோடய அமௌண்ட்டை வந்து நான் எப்படி கால்குலேட் பண்ணுறது? ஒவ்வொரு நாளும் இப்போது ரெண்டு ரூபா நாலு ரூபாங்கிறப்ப எனக்கு ஈஸியாக இருக்குது. பெரிய அமௌண்ட்டு வரும்போது நான் எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு டவுட் வரலாம். நீங்கள் வந்து ஒரு மந்த்லி கேலண்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு நாளும் வந்து எழுதுங்க. ரெண்டு ரூபானா ரெண்டு ரூபா, நாலு ரூபான்னு எழுதுங்க. எத்தனை நாள் வந்து நீங்கள் எழுதியிருக்கீங்கன்னு டிக்கு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ ஐம்பது நாள் முடிச்சிட்டிங்க.
ஐம்பத்தி ஓராவது நாள் எப்படி எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஐம்பத்தி ஓராவது நாளாக இருந்தாலும் சரி, எண்பது நாள், தொண்ணூறு நாள், எப்போவா இருந்தாலும் சரி, எத்தனாவது நாள் இன்ட்டு ரெண்டு டூ போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற அமௌண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சே வந்துடும். இப்போது எண்பத்தி அஞ்சாவது நாள் நான் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னா எண்பத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டு போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டு தான் நீங்கள் அன்னைக்கு எடுத்து வைக்க வேண்டிய அமௌண்ட்டு. நூற்றி எழுபது ரூபா அப்படின்னா அந்த நூற்றி எழுபது ரூபா தான் வந்து நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அமௌண்ட்டு. ஓகே, இப்போது நூறு நாள் வந்து சேமிக்கிறோம். இந்த நூறு நாள்லேயும் ஒவ்வொரு பத்து நாளைக்கும் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படிங்கிறத பார்த்துட்டு மொத்தமாக எவ்வளவு சேமிச்சிருப்போம், அதில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த நூறு நாளை நான் பத்து பத்து நாளாக வந்து பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு பத்து நாளைக்கும் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா நூற்றி பத்து ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். பதினோராவது நாள்லேருந்து இருபதாவது நாள் வரைக்கும் முந்நூற்றி பத்து, இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பதாவது நாள் வரைக்கும் ஐநூற்றி பத்து, முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பதாவது நாள் வரைக்கும் எழுநூற்றி பத்து. இந்த ஃபஸ்ட்டு பத்து நாளைக்கு நூற்றி பத்து ரூபா வருது இல்லையா, அதுக்கப்புறம்லாம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும்னா அடுத்தடுத்த பத்து நாளைக்கும் வந்து இரநூறுபா இரநூறுபா இன்க்ரீஸ் ஆகும். நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பதாவது நாள் வந்து தொள்ளாயிரத்தி பத்தும், ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அறுபதாவது நாள் நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா வந்து சேமிச்சிருப்பீங்க. அறுபத்தி ஒன்றுலேருந்து எழுபதாவது நாள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாயும், எழுபத்தி ஒன்றுலேருந்து எண்பதாவது நாள் ஆயிரத்தி ஐநூற்றி பத்து, எண்பத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூறாவது நாள் வரைக்கும் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா இது வந்து ஒவ்வொரு பத்து நாளைக்கான சேமிப்பு மட்டும்தான் நான் இங்கே போட்டிருக்கேன், ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய். கடைசியாக அந்த கடைசி தொண்ணூற்றி ஓராவது நாள்லேருந்து நூறாவது நாள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா வந்து சேமிச்சிருப்பீங்க. மொத்தமாக இந்த நூறு நாளைக்கும் நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி நூறுரூபா வந்து சேமிச்சிருப்பீங்க. நூறு நாளைக்கும் பத்தாயிரத்தி நூறுரூபா வந்து இந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். ஓகே, என்னால் நூறு நாள்லாம் சேமிக்க முடியாது, ஒரு முப்பது நாள் சேமிக்கிறேன், ஒரு ஐம்பது நாள் சேமிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா எப்போதுமே வந்து முயற்சி தான் வந்து நம்மளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். ஸோ இப்போ ஒரு பத்து நாள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறமா ஒரு பத்து நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களோட சேமிப்பை வந்து பெருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது நாள் மட்டும் இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய் வந்து நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. ஓகே, இந்த மாதிரியெல்லாம் சேமிச்சிட்டோம். இந்த சேமிச்ச அமௌண்ட்டை இதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன அமௌண்ட்டை சிறுக சிறுக சேர்த்துருப்போம். இந்த சேமித்த அமௌண்ட்டை வந்து அனாவசியமாக செலவு பண்ணிடாமல் இன்னும் மேற்கொண்டு எப்படி சேமிக்கலாம், அதை எப்படி பெருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்கேஸ் இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டுறதுக்கு வந்து எனக்கு வந்து இந்த அமௌண்ட்டு உதவியாக இருக்கும் அப்படின்னா அதை வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் சேவிங்ஸாக வந்து போடுங்க. இல்லை ஆர்டியாக கூட மாதம் மாதம் கட்டுறதா இருந்தால் கட்டலாம். அடுத்தது இல்லை எனக்கு வந்து இது வந்து ஒரு பல்கான அமௌண்ட்டாக இப்போ தேவைப்படலாம், ஆனால் ஃப்யூச்சரில் தேவைப்படும், அதுக்காக நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து சேம் சேமிப்புக்கான ஒரு சேவிங்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ஒரு மூணு மாதம் நம்ம சேமிக்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு மாதமும் சேர்த்து ஒரு அமௌண்ட்டை வந்து நகை சீட்டு மாதிரி கட்டிட்டு மிச்சத்தை வந்து உண்டியல் சேமிப்பாக பண்ணலாம். அடுத்தது இல்லை நான் ஒவ்வொரு பத்து நாளைக்கும் இல்லை ஐம்பது ஐம்பது நாளைக்கும் வந்து அமௌ சேர்ற சேமிக்கிற அமௌண்ட்டை வந்து நான் கோல்டு காயின் மாதிரி வாங்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கா சேமித்த காசை இன்னும் எப்படி பெருக்கலாம், இன்னும் எப்படி வந்து சேமிப்பை அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ அதனால் இந்த அமௌண்ட் வந்து ஒரு பெரிய லம்சமான அமௌண்ட்டு தான், சேமிக்கவே முடியலை, ரொம்ப குறைவான வருமானம், அதில் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் சேமிச்சிங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு லம்சமான அமௌண்ட்டு. லம்சமான அமௌண்ட்டை நம்ம வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து பண்ணிங்க அப்படின்னா உங்களோட சேமிப்பு இன்னுமே அதிகமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு என்னெல்லாம் வீடியோஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.